ஸ்ரீ குருப்யோ நமஹ. தெய்வத்தின் குரல் மூன்றாம் பகுதி 23வது தலைப்பு, ரந்தி தேவன் தொடர்ச்சி. அவனுடைய பத்தினி புத்திரர்களும் உதார குணத்தில் அவனுக்கு குறையாதவர்கள். எல்லோரும் தங்களிடமிருந்ததை பங்கு போட்டு பிராமணனுக்கும் கொடுத்தார்கள். அது இவர்களுக்கே போதும் போதாததாகத்தான் இருந்தது. ஆனால் அதிலே கணிசமாக ஒரு பங்கு யாசகருக்கு கொடுத்து அவரை திருப்திப்படுத்தி அனுப்பினார்கள். பாக்கியை ராஜ குடும்பத்தினர் சாப்பிட இருந்தபோது மறுபடியும் ஒரு யாசகன் முளைத்தான். இப்போது வந்தவன் நாலாம் வர்ணத்தவன். பசிக்கும் கருணைக்கும் வர்ணம் ஜாதி என்ற பேதங்கள் உண்டா என்ன? இவர்கள் ஏற்கனவே குறைந்து போய்விட்ட கஞ்சியிலிருந்தும் தாங்கள் கால்வயிறு சாப்பிட்டால் போதும் என்று கொஞ்சமே வைத்துக்கொண்டு பாக்கியை அந்த பிச்சைக்காரனுக்கு கொடுத்து விட்டார்கள். ராஜாவின் கண்ணில் இவனும் விஷ்ணுவாகத்தான் தெரிந்தான். மிச்சமிருந்த கஞ்சியில் மற்றவர்கள் தங்கள் பங்கை குடித்தார்கள். ரந்திதேவன் மாத்திரம் இந்த சமயத்திலும் இரண்டு ஜீவன்களுக்கு உபகாரம் பண்ணும்படியாக பகவான் அனுக்கிரகம் செய்ததையே நினைத்து கொண்டோ என்னவோ சாப்பிடாமல் யோசனையில் இருந்தான். இவனுக்கு சாப்பிடுகிற எண்ணம் வந்த அதே சமயத்தில் மறுபடியும் ஒரு தீன குரல் வந்தது. மனுஷ குரலோடு நாய்கள் குரைப்பு வேறு. நாய்களை பிடித்து கொண்டு ஒரு வேடன் வந்து நிற்கிறான். இந்த கஞ்சிக்குத்தான் போட்டியாக வந்திருக்கிறான். நாய்கள், நாய்க்காரன் எல்லோருமே ரந்திதேவனுக்கு நாராயணஸ்வரூபமாகத்தான் தெரிந்தார்கள். வேதத்தில் ஸ்ரீருத்ரத்தில் பரமேஸ்வரனை நாய்களின் உருவத்தில் இருக்கிறவன், நாய்களை வைத்திருக்கிற வேடனாக இருக்கிறவன் என்று சொல்லியிருக்கிறது. ரந்திதேவன் வாஸ்தவத்திலேயே அப்படி ஈஸ்வர ரூபமாக பார்த்தான். ரந்திதேவனுக்கு அப்படிப்பட்ட திருஷ்டி இருந்தது. நாராயணன்தான் இப்படி நாய்களாகவும் அதை பிடித்து கொண்டு வருபவனுமாக வேஷம் போட்டு கொண்டிருக்கிறான். தனக்கு பசி இருப்பதாக வேஷம் போடுகிறான். அதை தணிப்பதுதான் பகவத் ஆராதனம் என்று நினைத்தான். கொஞ்சம் கூட மனஸ் கலங்காமல் தன் பங்கில் பாக்கி இருந்த கஞ்சி முழுவதையும் அவர்களுக்கு முன்னால் வைத்து விட்டான். நாய்க்கு நமஸ்காரம், நாயின் எஜமானனுக்கு நமஸ்காரம் என்று ருத்ரம் சொல்கிற மாதிரியே அவர்களுக்கு நமஸ்காரம் பண்ணினான். இப்போது அவனிடம் இருந்ததெல்லாம் வெறும் தீர்த்தம்தான்.
ஒரே வறட்சி காலமாதலால் அந்த தீர்த்தம் கிடைப்பது கூட ரொம்ப துர்லபமாகத்தான் இருந்தது. அதையாவது பானம் பண்ணினால்தான் இவனுடைய ஜீவன் உடம்பிலே நிற்கும் என்கிற ஸ்திதி. இப்போதும் பகவான் சோதனையை நிறுத்தவில்லை. ஜலத்தையாவது குடித்து பிராணனை ரட்சித்துக் கொள்ளலாம் என்று இவன் பார்க்கிறபோது மறுபடியும் சாமி தாகம் தாகம் என்று பிரலாபம் வந்தது. அந்த தண்ணீரையாவது ஊத்து சாமி என்று சொல்லிக்கொண்டு ஒரு பஞ்சமன் புலையன் வந்து நின்றான். அப்போது ரந்திதேவன் சொன்னதாக பாகவதத்தில் 2 ஸ்லோகங்கள் வருகின்றன. இரண்டும் 2 ரத்னங்கள். தியாகத்துக்கு பரோபகாரத்துக்கு இதைவிட பெரிய மந்திரமில்லை என்று சொல்லலாம். அதை அவன் சொன்ன வார்த்தையிலேயே சொல்கிறேன். அப்புறம் தமிழில் அர்த்தம் சொல்கிறேன். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. தெய்வத்தின் குரல் மேலும் ஒலிக்கும்.